அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ அலிஹி வஸ்ஹாபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து பதிமூணாம் பாடத்தினுடைய தமாரி, மூணாவது தமாரின்னு தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். அதிலிருந்து அப்படியே நம்ம பாடத்துக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் போவோம். சரிங்களா? அதீஃப் இணை, அஸ்மா அல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய இஸ்முகளை இணை, மர்ரத்தன் ஒரு தடவை பின்வரக்கூடிய இஸ்முகளை இணை. எதன் பக்கம் இணைக்கணுமா அப்படின்னு கேட்டால் இலா இஸ்மின் துவாகிரின் வெளிப்படையான இஸ்மின் பக்கம் ஒரு தடவை பின்வரக்கூடிய இஸ்முகளை இணைக்கணுமா. வ உஹ்ரா மற்றொரு தடவை இலா லமீரின் கமா ஹுவ முவல்லிஹு ஃபில் மிசாலி உதாரணத்திலே தெளிவாக்கியதைப் போல, தெளிவாக்கிய அந்த ஒன்றை போல லமீரின் பக்கம் மற்றொரு தடவை பின்வரக்கூடிய இஸ்முகளை இணைக்கணுமா. இப்போ பாருங்க, மிசாலுன் உதாரணம் அபுனாவுன், அபுனாவுன்னு கொடுத்துருக்கா. சரிங்களா? இங்கே எப்படி கொடுத்துருக்கு? அபுனாவு முஹம்மதின் கொடுத்துருக்கா. ஒரு தடவை வெளிப்படையான இஸ்மா இருக்குது, ஒரு தடவை எப்படி இருக்குது? அபுனா உஹு லமீரின் பக்கம் இணைஞ்சிருக்கு, அப்படி தானே? இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ அஸ்மாவுன்னு கொடுத்துருக்காங்களா? நீங்கள் என்ன செய்யணும்? இதே மாதிரி இப்போ இது எப்படி இருக்குது பாருங்கள். முஹம்மதின் பிள்ளைகள், இரு வார்த்தை ஒரு பொருள், இல்லை முஹம்மதுடைய பிள்ளைகள் அப்படின்னு கொடுத்துருக்கு. இரு வார்த்தை ஒரு பொருள்னா என்னது? ஆரம்பத்தை நம்ம முதாஃபுன்னு ரெண்டாவது முதாஃப் இலைகின்னு சொல்லுவோம். முதாஃபில் என்ன வராது? தன்வின் வராது. முதாஃபில் என்ன வராது? தன்வின் வராது. சரிங்களா? இப்போது பாருங்க, அப்போ இங்கே அஸ்மாவுன்னு கொடுத்துருக்கா. இங்கே இங்கே கொண்டு வரும்போது என்ன செய்யக்கூடாது? கொடுக்கக்கூடாது. அஸ்மாவு துல்லாபி அப்படின்னு கொடுக்கணும். ஏன் இங்கே வந்து முஹம்மதின் துல்லாபி ஹாமிதின் முதர்ரிசின் கொடுத்துருக்கு? ஏன்னா முலாஃபிலை என்னாமல் செய்யும்? ஜர்ரு தான் செய்யும். சரிங்களா? இங்கே ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ஏதாவது இஸ்முலோட லமீர்கள் சேர்ந்துச்சுன்னா அது ஜர்ருடைய இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆட்டோமேட்டிக்லி நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், முதாஃப் முதாஃபிலேகின்னு சொல்லிடலாம். சரிங்களா? அப்போ அபுனா முஹம்மதின் மாதிரி இதை சேர்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அஸ்மாவு துல்லாபின்னு இருக்கும். சரிங்களா? அதை கவனிச்சுக்கோங்க. அஸ்மாவுன்னா என்னது? பெயர்கள். ஜுமலாவுன்னா தோழர்கள். அஸ்திகாவு அப்படின்னா என்னது? அஸ்திகாவுன்னா அஸ்திகாவுனா நம்ம நம்ம தோழர்கள். இது வந்து ஜுமலாவு தோழர்கள்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட தோழர்கள் அப்படின்னா என் ரூம் மெட்டு, என் காலேஜ் மெட்டு, என் ஸ்கூல் மெட்டு, என் கிளாஸ் மெட்டு, என் ஆஃபீஸ் மெட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பொருள் தரக்கூடிய. சரிங்களா? அதே மாதிரி என்ன செய்யணும்? இந்த வார்த்தைகளை இந்த வார்த்தைகளை இந்த லமீரோடு இணைக்கணும். ஹும் க ஹு அப்படின்னு.
சரி, அதுக்கடுத்து பாருங்கள் நாலாவது தமரின். இக்ரா மிசால உதாரணங்களை படி. சும்மா பிறகு ஹவ்வில் திருப்பு ஜுமலல் லாத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை திருப்பு மிஸ்லகு அதனை போல பின்வரக்கூடிய ஜும்லாவை திருப்பு. இப்போது நம்ம வந்து முபுததா ஹபருடைய அடுத்த ஸ்டெப் பார்க்க போகிறோன்னா, அத்வாலிபு மாணவன், ரஹப சென்றான், இலல் மதாமி கேண்டீன் பக்கம் இல்லை சிற்றுண்டியின் பக்கம் சென்றான். இப்போ இது முபுததா, இது ஹபரு ப்ளஸ் ஃபேலமீர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூர். சரிங்களா? அத்துல்லாவு ரஹபு இலல் மத்தாமி மாணவர்கள் செ சிற்றுண்டியின் பக்கம் சென்றார்கள். புரியுதா? இதில் உங்களுக்கு என்ன கிராமர்னு புரியுதா? ஃபேல் வந்தால் கண்டிப்பாக என்ன வரணும்னு சொல்லியிருக்கேன், ஃபாயில் வரணும்னு சொல்லியிருக்கேனா? அதேமாதிரி இன்னொரு சட்டம் ரீசெண்டாக படித்தோம். என்ன படித்தோம் அந்த பதினொன்றாம் பாடத்துலையே? ஃபாயில் வந்து மொன்னஸாக இருந்துச்சுன்னா ஃபேல் மொன்னஸாக இருக்கணும், இல்லை ஃபேல் மொன்னஸாக இருந்துச்சுன்னா ஃபாயில் மொன்னஸாக இருக்கணும் அப்படின்னு நம்ம படித்தோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா கவனிக்கணும்னா கவனித்தா மட்டும்தான் புரியும். அங்கிட்டு இங்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா புரியாது. இப்போ ஹாதா பைத்துன்னு கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போ இது முபுததா, இது ஹபர். ஏன்னா முபுததா ஆண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபர் ஆண்பாலாக இருக்கணும், முபுததா ஒருமையாக இருந்துச்சுன்னா ஹபரும் ஒருமையாக இருக்கணும். அப்படி தானே? எதுலலாம் வேறுபட்டு இருக்கும்? இந்த இது வந்து மேரிஃபாவாக இருக்கும், இது நக்கீராவாக இருக்கும். அதில் மட்டும்தான் வேறுபட்டு இருக்கும். மற்றபடி எப்படி? இது ஒருமைனா இது ஒருமை, இது ஆண்பால்னா இது ஆண்பால், அப்படி தானே? அப்படி தானே இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறது? அதுக்கடுத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹாதிஹி பின்துன் இவள் சிறுமி அப்படின்னு பார்த்தோம். என்ன இப்போ இதுவும் முபுததா தான், இதுவும் ஹபர் தான். ஏன்னா மேலே உள்ள டைப்பே தான். ஆனால் இது எப்படி இருக்குது? முஅன்னஸாக இருக்குது. அதனால் இதுவும் முஅன்னஸாக இருக்குது. இதில் நம்ம வந்து வலதுன்னு கொண்டு வந்த கொண்டு வந்தோம் அப்படின்னா எப்படி போடுவோம்? ஹாதான் தான் போடுவோம். பின்து பெண்பால்ல, அதனால் நம்ம ஹாதிகின்னு கொண்டு வந்திருக்கோம். புரிஞ்சிட்டிங்களா? இப்போ இந்த பாடத்தில் உள்ள ஸ்டெப்பை அத்தாலிபுன்னு கொடுத்துருக்கா. இப்போ இஸ்மை கொண்டு ஆரம்பித்தா என்னது? ஜும்லா இஸ்மியா, ஜும்லா இஸ்மியா. அப்போ நம்ம அத்தாலிபுன்னு சொல்லி சொல்கிறோமா? இந்த மாணவன் ரஹப சென்றான் அப்படின்னு சொல்லுதோம். இலல் மத்தாமி நான் போடலைன்னா இப்போ இது முபுததா, இது ஹபர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹபரு என்ன? தாலிபு என்பது ஆண்பால், இதுவும் ஆண்பால். ரஹப இங்கே தானே வரும். ரஹப சர்ச் செய்த இடத்துல ரஹப அனுரான் சென்றான் இங்கே தானே வரும். அதனால் அப்படி கொடுத்துருக்கு. ஆண்பாலுக்கு ஆண்பால், ஒருமைக்கு ஒருமை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரிங்களா? முபுததா ஹபருங்கிறனால இப்படி தான் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். இதே இது அதுக்கடுத்து என்ன பார்த்தோம்? அத்துல்லாபுன்னு பார்த்தோமா? அத்துல்லாபு ரஹபு அப்படின்னு இந்த இந்த இதில் இப்போ இங்கே பார்த்தோம். இதைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ இது எப்படி இருக்குது? முபுததா, இதுவும் அதே மாதிரி தான், ஹபர் தான், நம்ம பார்த்துட்ருக்க சட்டம் தான். அப்போ இது பன்மையாக இருக்குது, இதுவும் பன்மையாக இருக்குது. அப்போ முபுததா ஒருமையாக இருந்துச்சுன்னா ஹபர் ஒருமையாக இருக்கணும். முபுததா அன்பாலாக இருந்துச்சுன்னா ஹபர் அன்பாலாக இருக்கணும். முபுததா பன்மையாக இருந்துச்சுன்னா ஹபரும் எப்படி இருக்கணும்? பன்மையாக தான் இருக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? கரெக்டாக ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் மட்டும்தான் தர்க்கீப் வந்து நீங்கள் வந்து இலகுவாக வந்து போட முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து இப்போ நம்ம தமாரினை வந்து தொடரணும். என்ன பாருங்கள், அத்வாலிபு அந்த மாணவன், ஜலச அமர்ந்தான், ஃபில் ஃபசிலி வகுப்பறையில் அமர்ந்தான். அல் முதர்ரிஸ் ஆசிரியர், ஹரஜ வெளியேறினார், மினல் மதரசத்தி மதரசாவிலிருந்து இல்லை பாடசாலையிலிருந்து வெளியேறினார். அதே தர்க்கீப் தான். என்ன முப்ததா ஹபரு ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூர் எல்லாமே அதான். சரிங்களா? தாஜுரு வியாபாரி, ரகப இல சூக்கி கடை தெருவின் பக்கம் இல்லை மார்க்கெட்டின் பக்கம் சென்றார். இக்ரா வக்குத்துப்புக்கு எல்லா பக்கமும் நீங்கள் தர்க்கி போடுங்கன்னா அதான் நல்லது. அதை நான் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நினைவூட்டுறேன், நீங்கள் போடுங்க. அத்துல்லாபு ஃபில் ஃபசலி மாணவர்கள் வகுப்பறையிலே இருக்கிறார்கள். முபுததா என்ன ஜார் மஜ்ரூர். புரிஞ்சுட்டிங்களா? ஜார் மஜ்ரூராக வரும்போது நீங்கள் வந்து முபுததா பன்மையாக இருந்துச்சுன்னா ஹபர் பன்மையாக இருக்கணுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி வ வரும்போதெல்லாம் எப்படி எதிர்பார்க்கணும்? என்ன இந்த மாதிரி இஸ்முகளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இஸ்முகளில் என்ன செய்யலாம்? நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை நம்ம ஆரம்பத்தில் வந்து இப்போ பார்த்தோமா, ஹாதா பைத்துன் அப்படிங்கிறதுல புக்கினுடைய ஆரம்பத்தில் பார்த்தோமா? அதே இது இந்த பதிமூணாம் படத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? அவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், பன்மை பன்மை. இப்படி வந்து தனிப்பட்ட வார்த்தைகளாக வரும்போது அது ஃபேலாக வந்தாலும் சரி, சரிங்களா? ஃபேலாக வந்தாலும் சரி, இப்படி தனிப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஜார் மஜ்ரூராக வரும்போது நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண வேணாம். சரிங்களா? மன் ஹாவுலாயில் அவுலாது, இத்தகைய சிறுவர்கள் இல்லை பையன்கள் யார்? ஏன்னா இந்த ரெண்டும் சேர்ந்து முபுததா இது ஹபர். இஸ்மிசரா அடுத்து அலிஃப்லாம் வச்சு ஒரு இஸ்மு வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்? பதிலுன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இந்த ரெண்டும் சேர்ந்தா இத்தகைய பிள்ளைகள் யார் அப்படின்னு அவங்கள பற்றி தான் நம்ம கேட்குறோம். அதான் ஹும் அஹும் அபுனா உக்க, அவர்கள் உன்னுடைய பிள்ளைகளா? லா இல்லை, ஹும் அபுனாவு அஹி, அவர்கள் என்னுடைய சகோதரரின் பிள்ளைகள். புரிஞ்சிட்டிங்களா? ஹர்ஃபு நஃபி ஜவாபு, ஹும் முபுததா என்ன ஹபரு, முதாஃப் முதாஃபிலைன சகோதரர்களின் பிள்ளைகள். சரிங்களா? மன் ஹாவுலாய் இன்னாசு, மேலே உள்ளதே மாதிரி தான். இத்தகைய ஜனங்கள் யார்? ஹும் ஹுஜ்ஜாஜுன் மின் துர்க்கியா, அவர்கள் துருக்கியில் உள்ள ஹாஜிகள். ஐன துஜ்ஜாருன், வியாபாரிகள் எங்கே? ரஹபு இலா சூக்கி, மார்க்கெட்டின் பக்கம் சென்றார்கள். என்ன ஃபேலமீர் ஃபாயிலு. மன் ஹாவுலாய் ரிஜாலு, இத்தகைய ஆண்கள் யார்? ஹும் துயீஃபுன், அவர்கள் விருந்தாளிகள். அல் ஃபல்லாஹூன ஃபில் ஹுகூலி, விவசாயிகள் வயலிலே இருக்கிறார்கள். வ அபுனா உஹும், அவர்களுடைய பிள்ளைகள் ஃபில் மதரசத்தி, பாடசாலையில் இருக்கிறார்கள். ஐன துல்லாபுல் ஜுதுது, புதிய மாணவர்கள் எங்கே? மண்ணூத்து நேரத்து கவனிச்சுக்கோங்க, முபுததா ஹபரையும் போடுங்க. பாதுகும் ஃபில் ஃபசலி, அவர்களில் சிலர் வகுப்பறையில் உள்ளார்கள். பாதுகும் இந்தல் முதீரி, அவர்களில் சிலர் தலைமையாசிரியர் இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களில் சிலர், இப்போ இந்த இடத்துல அவர்களில் சிலர் வகுப்பறையில் உள்ளார்கள் அப்படி சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ இது என்ன, இங்கே என்ன அவர்களில் சிலர் அப்படின்னு தானே ஆரம்பிக்கும். அதனால இந்த ரெண்டும் சேர்ந்து முபுததா ப்ளஸ் பாது என்பது அவர்களில் சிலர்ல இரு வார்த்தை ஒரு பொருளில் தருது. அதனால முதாப் முதாஃப் இலைஹின்னு போடணும். இலாஃபத்தும் என்னது, இலாஃபத்தும் என்னது தான், மாரிஃபா தான். புரிஞ்சுட்டிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்றாம் பாடத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? முபுததா ஹபருடைய சட்டத்தில் என்ன மாரிஃபாவுடைய வகைகளில் என்ன பார்த்தோம்? இஸ்மி இசாரா ஒரு மாரிஃபான்னு பார்த்தோமா? அதே மூணாம் பாடத்தில் என்ன பார்த்தோம்? அலிஃப்லாம் வச்ச ஒரு மாரிஃபா பார்த்தோமா? அதுக்கடுத்து நாலாம் பாடம், நாலாம் பாடத்தில் என்ன விளக்குனாங்க? என்ன இந்த இருக்குல்ல, ஹுவ ஃபில் அஹுர்பத்தி, அவன் அறையிலே உள்ளான். இப்போ லமீர் மாரிஃபா. சரிங்களா? இதுதானே மின்ஹாஜ் கிதாபில் நம்ம தர்க்கி போட்டு அதை கவனிச்சுட்டே வாங்க. அப்போ இஸ்மி இசாரா ஒரு மாரிஃபா, அப்புறம் அலிஃப்லாம் வச்சு ஒரு மாரிஃபா பார்த்தோம். அதுக்கடுத்து என்னது லமீர் மாரிஃபா பார்த்துட்டோமா? இங்கே இலாஃபத் மாரிஃபான்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பார்த்துருக்கோம். இன்னும் இஸ்மு மவுசூல். சரிங்களா? அதை நம்ம வந்து பார்க்கணும். இஸ்மு மவுசூல் வச்சு பார்க்கணும். இஸ்மு மவுசூலை கொண்டு ஆரம்பிச்சுன்னா அதுதான் முபுததான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், போடணும். மொத்தம் ஏழு பார்த்தோமா நம்ம என்னதெல்லாம். அதுக்கடுத்து அலம் மாரிஃபா ஒன்று நீங்கள் படிச்சிங்களா? அலம் மாரிஃபா அப்படின்னு சொல்லி சொன்னால் பேர் சொல்கிறதெல்லாம் வந்து அலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், அந்த பத்தாம் பாடத்தில் ஏன்னா பத்தாம் பாடம் அதுக்கு கீழே பாருங்கள், இஸ்முகு ஹம்சத்து, ஏன்னா ஹம்சா தான் உன்னுடைய பெயராக இருக்கிறது. இல்லை எதுனாலும் முப்ததா போட்டுக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு நான் வந்து காட்டுறதுக்காண்டி கொடுக்கேன். சரிங்களா? இதை முப்ததாங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி இந்த மாதிரி என்னது பெயர்களும் என்னது தான் மாரிஃபா தான். ஹம்சானா ஹம்சான் தான் திரும்பி பார்ப்பான். அடுத்தானே அப்போ குறிப்புள்ளது தானே. ஜெய்துனா ஜெய்து தான் திரும்பி பார்ப்பான். அம்ரு திரும்பி பார்ப்பானா? பார்க்க மாட்டான். சரிங்களா? அந்த மாதிரி என்னது பெயர்களும் மாரிஃபா தான். அப்போ ஓரளவு நம்ம படிச்சிட்டோமா என்ன கவனிச்சுக்கோங்கன்னா சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். அதுக்கடுத்து அழ்மாமி துஜாரும் கபீரும், என்னுடைய பெரித்தாமார்கள் பெரிய வியாபாரிகள். ஹாவுலாய் யஹ்வதி, இத்தகையவர்கள் என்னுடைய சகோதரர்கள். ஐன அபுனாவுக்க யா அலி, யா அலி ஏ உன்னுடைய பிள்ளைகள் எங்கே? சரிங்களா? அதாவது வந்து இந்த பெரிய தே எஹ்வத் அப்படின்னுச்சுன்னா அது சகோதரர்கள், அகவாத் அப்படின்னா தான் சகோதரிகள்னு வரும். அதை கவனிச்சுக்கோங்க, எல்லாரும் குழம்புவாங்க. சரிங்களா? ஐன அபுனா உக்க யா அலி, யா அலியே உன்னுடைய பிள்ளைகள் எங்கே? ஹும் அவர்கள் ஃபி துக்கானி கடையில் இருக்கிறார்கள். அத்துல்லாபுல் கிபாரு ஃபில் மலாபி, மலாபினா எனது மைதானத்திலே பெரிய மாணவர்கள் இருக்கிறார்கள். பெரிய இல்லை பெரிய மாணவர்கள் மைதானத்தில் இருக்கிறார்கள். சரிங்களா? அத்துல்லாபுல் சேகாரு ஃபில் வசலி, சிறிய மாணவர்கள் வகுப்பறையில் இருக்கிறார்கள். ஹாவுலாயில் ஃபித்தியத்து, இத்தகைய இளம்பெண் இத்தகைய இளைஞர்கள்னா யஹ்வத்துன் சகோதரர்கள், இத்தகைய இளைஞர்கள் ஃபித்தியத்துல்லா ஃபத்தன், ஃபத்தனுடைய ஜம்மு தான் ஃபித்தியத்து. ஃபத்தாத்துனா ஃபத்தையாத்து பெண்பால். சரிங்களா? அபூஹும் அவருடைய தந்தைகள், அவருடைய அவர்களுடைய தந்தைனா தந்தைகள்ல அவர்களுடைய தந்தை இமாமு ஹாதல் மஸ்ஜித், இந்த பள்ளிவா மஸ்ஜிதி போடணும். சரிங்களா? இந்த பள்ளிவாசலின் இமாமாக இருக்கிறார் இல்லை தலைவராக இருக்கிறார் அப்படி கூட சொல்லிக்கலாம். ஹாவுலாய் ரிஜாலு, இத்தகைய ஆண்கள் ஃபல்லாகுன விவசாயிகள். எங்கே உள்ள விவசாயிகள்? மின் கரியத்தி, இத்தகைய ஆண்கள் எங்களுடைய கிராமத்தின் விவசாயிகள். ஐன துல்லாபு ஜுதுது, புதிய மாணவர்கள் எங்கே? ஆ ஹரஜு வெளியேறிவிட்டார்களோ, வெளியேறிவிட்டார்களா? நாம் ஆம் ஹரஜு வதஹபு இலா மக்தபதி, வெ வெளியேறினார்கள், இன்னும் நூலகத்தின் பக்கம் சென்றார்கள். மாணவர்களை குறிக்கிறதுனால தான் ஹரஜு அப்படின்னு அந்த மாணவர்கள் ஆண்பால் தானே, அதனால தான் ஹரஜூன்னு கொண்டு வந்து இன்னும் அவங்களையே சென்றார்கள் அப்படின்னு சொல்லுறதுனால தான் தஹபூன்னு கொண்டு வந்திருக்காங்கன்னா ஃபேலமீர் ஃபாயிலு அத்துஃபு மேத்து போட்டு மறுபடியும் ஃபேலமீர் ஃபாயிலு ஜார் மஜ்ரூர் போடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹாவுலாயில் அத்திப்பாவு முஸ்லீமுன, இத்தகைய டாக்டர்கள் முஸ்லீம்களா? நாம் ஆம் உஹ முஸ்லீமுன, அவர்கள் முஸ்லீம்கள்.
லி அபுனா சிகாருன் எனக்கு சிறிய ஆண் பிள்ளைகள் இருக்கிறது. பாயிலும் அவர்களில் சிலர் ஃபில் மதரசத்தி பாடசாலையிலே இருக்கிறார்கள். ஃபில் மதரசத்தி இபுதிதாயத்தி ஆரம்ப பாடசாலையில் அவர்களில் சிலர் ஆரம்ப பாடசாலையில் இருக்கிறார்கள். வ பாதுகும் ஃபில் மதரசத்தை முத்த வசிதத்தி இன்னும் அவர்களில் சிலர் நடுநிலை பள்ளியில் படிக்கிறார்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் பாருங்க, உக்குத்துப் ஜம் அல் கலிமாத்தில் அத்தியத்தி பின்வரக்கூடிய வா பின்வரக்கூடிய வார்த்தைகளுக்கு பன்மை எழுது. கபீருடைய பன்மை என்னது? கிபாரு. அதை எழுதுங்க. சரிங்களா? கபீரு பெரியது இல்லை பெரியவன். சரிங்களா? லைஃபுன் விருந்தாளி, சகீருன் சிறியவன் இல்லை சிறியது, முஸ்லிமுன் முஸ்லிம், ஃபதன் இளைஞன், தொவீலுன் உயரமானவன் இல்லை உயரமானது, ரஜலுன் ஆண், ஹாஜுன் ஹாஜி என்ன அகனியுன் பணக்காரன், இபுனு மகன், அகுன் சகோதரன், ஃபகீருன் ஏழை. இப்போ நம்ம வந்து கலிமத்துல் ஜதீதா வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அல் அல் கலிமாத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். அல் ஹக்குலு வயல், அதனுடைய பன்மை, பன்மைக்கு தான் இந்த ஜீம் கொடுத்துருக்காங்க. ஹக்கூலுன். அன்னாஸ் மக்கள், கரியத்து கிராமம், லைஃப் விருந்தாளி, ஷேஹு மதிப்புக்குரியவர் இல்லை பெரியவர், மதாமு சிற்றுண்டி இல்லை உணவகம், அல் மதரசு மதரசத்து இப்திதாயத்து ஆரம்ப பாடசாலை. ஃபுந்துக்குன்னு ஒரு ஹோட்டல்னு வரும், அதான் இந்த பெரிய பெரிய ஹோட்டல்களை குறிக்கும். சரிங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணணும்? மதாமுங்கிறது உணவகம், சிற்றுண்டி, சின்ன சின்னதாக தான் சொல்லணும். சரிங்களா? அந்த ஹோட்டலில் வந்து லாட்ஜெலாம் இருக்கும்ல அது.